எங்களுக்கு மரியாதை கொடுக்கவில்லை. நாகை தொகுதி பாஜக வேட்பாளருக்கு ஆதரவு கிடையாது. இந்து மக்கள் கட்சி நாகை மாவட்ட தலைவர் அறிவிப்பால் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. நாகை நாடாளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் திருத்துறைப்பூண்டி பகுதியைச் சேர்ந்த ரமேஷ் போட்டியிடுகிறார். தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்து தேர்தல் பரப்புரையில் ஈடுபடுவோம் என இந்து மக்கள் கட்சியின் தலைவர் அர்ஜுன் சம்பத் அறிவித்திருந்தார். ஆனால் இந்து மக்கள் கட்சிக்கு எந்தவித மரியாதையும் கொடுக்கவில்லை என்று நாகை மாவட்ட இந்து மக்கள் கட்சி நிர்வாகிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்து மக்கள் கட்சியின் நாகை மாவட்ட செயற்குழு கூட்டம் நாகை வெளிப்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் நாகை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் ரமேஷ் மற்றும் பாஜகவினர் இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் புகைப்படம் மற்றும் கொடியை புறக்கணிப்பதாக குற்றம் சாட்டி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் பாராளுமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு ஆதரவு கிடையாது என்றும் பாஜகவிற்கு ஆதரவாக தேர்தல் பணிகளை செய்ய மாட்டோம் என்றும் முடிவு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களையும் சந்தித்து பேசினர்.
நாகை மாவட்ட இந்து மக்கள் கட்சி விஜயேந்திர சுவாமி மாவட்ட தலைவர். நாகை பாராளுமன்ற தேர்தலில் இந்து மக்கள் கட்சியினுடைய பேனர்களில், விளம்பர பலகைகளில் இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவருடைய படமோ அல்லது இந்து மக்கள் கட்சியினுடைய அந்த பிரசுரங்களோ எந்த விதமான ஒரு வேட்பாளருடைய அறிமுக கூட்டத்தில் எந்த விதமான ஒரு கொடியோ பயன்படுத்தப்படாமல் நேற்று வரை பார்த்திங்கன்னா அண்ணாமலை வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. மற்ற எல்லாருடைய கூட்டணி கட்சியுடைய கொடிகளும் பறந்தது. ஆனால் இந்து மக்கள் கட்சியினுடைய கொடி மட்டும் பறக்கப்படவில்லை. அவர்கள் எங்களை சரியாக முறையாக அழைத்து எங்களுடன் அந்த இந்து மக்கள் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பு கமிட்டியில் பாரதிய ஜனதா கட்சியுடன் சேர்ந்து பணியாற்ற அவர்கள் எங்களை வற்புறுத்தவில்லை என்பதால் இந்த பாராளுமன்ற தேர்தலிலே இந்து மக்கள் கட்சி தன்னிச்சையாக அவர்களுடைய விருப்பத்திற்கு இணங்க முடிவெடுத்து மக்களுக்கு சேவை செய்ய உள்ளது.